அனைவருக்கும் வணக்கம். மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய மார்கழி 24ஆம் நாளிற்கான thirupalliyeluchi நான்காவது பதிகம். இத்தனை பதிகங்களாக இயற்கையோட வர்ணனையை சொன்ன மணிவாசகர் இப்போது ஆலயத்திற்குள் சென்று அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி இறைவன் தன்னை ஆட்கொள்ள வரவேண்டும் என்று வேண்டுகிறார். முதலில் பதிகத்தை பார்த்துவிட்டு வரலாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பதிகம். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். மாணிக்கவாசகர் இப்போது ஆலயத்திற்குள்ளே செல்லுகின்றார். அந்த ஆலயத்தினுள் பக்தர்கள் எவ்வாறெல்லாம் இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற நிகழ்வை இங்கே நமக்கு வர்ணித்து காட்டுகின்றார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் என்று மார்கழியினுடைய சிறப்பான அதிகாலை பொழுதில் வீணையை வாசித்தபடியும் யாழை வாசித்தபடியும் அன்பர்கள் சிவபெருமானுடைய பக்தியிலே லயத்து இன்பம் பருகுகிறார்கள். அவனை போற்றுவதற்காகவே ரிக் யசூர் சாம அதர்வன வேதங்களால் வணங்குபவர்களும் இங்கு கூடியிருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அழகு தமிழில் பதிகங்களை பாடுவோரும் ஒரு புறம் குழுமி இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்றார். சரி, இவர்கள் மட்டும்தான் இருக்கிறார்களா? இன்னும் சிலர் இருக்கிறார்கள். அதை அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால். உயர்ந்த மந்திரமான நமச்சிவாய மந்திரத்தை நெக்குருகி ஜபித்து கையில் மலர் மாலைகள் தாங்கி நிற்பவர்களும் இங்கு இருக்கிறார்கள். எலும்பே உருகும் வண்ணம் சிவபெருமானை தரிசித்து கண்ணீர் மல்க பிரார்த்திப்போரும் அவனுடைய திருவடிகளை கண்டதுமே மயங்குபவர்களும் இங்கு கூடியிருக்கிறார்கள். அழுது புரண்டு இங்கே துவண்டு போய் விடுவது என்பது துக்கத்திலோ கவலையிலோ அல்ல. அவனை பார்த்த பரமானந்த மகிழ்ச்சியில் அழுது அழுது புரண்டு இங்கே துவண்டு விடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே நீயே சரணாகதி என்று சொல்லி தலைமேல் கைகூப்பி கதறுவோரும் இங்கு ஒரு புறம் காத்திருக்கிறார்கள்.
இவர்களெல்லாம் இது எங்கே நடந்து கொண்டிருக்கிறது? திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவிலிலே எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய ஆத்மநாதர் ஆலயத்திலே இது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மெய்யடியாராகிய இந்த தெய்வீக அடியார்களின் பக்தியின் முன்பு என்னுடைய பக்தி மிக மிக சாதாரணம். எளியவனான என்னையும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் என் தேவனே, எப்போதும் இந்த சிறியனை ஆட்கொள்வதற்கு பள்ளி எழுந்தருளாயே என்று கேட்கின்றார் மணிவாசகர். ஒரு புறம் யாழ் இசையை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்னிசை வாசிப்பாளர்கள், வேதங்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேதங்களை பாடுகிறார்கள், தமிழ் பதிகங்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிலர் மலர்களை கையிலே வைத்துக் கொண்டு இறைவனை வழிபடுவதற்காக காத்திருக்கிறார்கள். சிலர் இறைவனுடைய புகழை பாடி பாடி பரவசம் அடைந்து துவண்டு போனவர்களும் இங்கே இருக்கிறார்கள் உருகி. அடுத்த வரிகளில் நீயே சரணாகதி என்று சொல்லி தலை கூப்பி இறைவனை வழிபட்டு கொண்டிருப்பவர்களும் இங்கு இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பக்தி செலுத்துபவர்களுக்கு முன்னிலையில் என்னையும் ஒரு தெய்வீக அடியாராக, நான் என்னமோ ரொம்ப பெரியவெல்லாம் கிடையாது, என்னையும் ஒரு அடியவராக நீ ஏற்றுக்கொண்டு ஆட்கொண்டாயே, உன்னுடைய பக்தி எத்தனை பெரியது, எப்போதும் நீ என்னை இப்படி ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று கேட்கின்றார் மணிவாசகர். பள்ளி என்றால் உறங்கும் இடம் மட்டுமில்லை, பள்ளி என்றால் உண்மையில் விழித்துக் கொள்ளும் இடமும் கூட. புத்தி விழித்துக் கொள்ளும் இடம் பள்ளிக்கூடம், வயிற்று பசியை ஆற்றும் இடம் மடப்பள்ளி. எப்போதும் உறங்காமல் இடைவிடாது இயங்கி வரும் ஈசன் இரவில் பள்ளிக்குள்ள செல்வது நம்மை ஆற்றுப்படுத்தத்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனை பள்ளி எழச் செய்வது நம்மை நாமே எழுப்பிக் கொள்ளத்தான். ஈசனை எப்போதும் நினைத்து கொண்டு அவனோடு மானசீகமாக பேசிக்கொண்டு இருப்பவர்கள் அநேகம். அவனை கொஞ்சுவதும் அன்பால் குலாவுவதும் அடியார்களின் வழக்கம். அவனுக்காக மாலை தொடுப்பது, உழவார பணிகள் செய்வது, பூசைகள் செய்வது எல்லாம் அவர்களுக்கு விருப்பமான செயல். ஈசனோடு எப்போதும் தொடர்பில் இருக்கும் அவர்கள் மிக மிக உயர்ந்த ஆன்மாக்கள். அவர்களை எந்த துன்பங்களும் அணுகுவதில்லை. ஈசன் இருக்கையில் எங்களுக்கு யாரோடும் தொடர்பு தேவையில்லை என்பதே மெய்யடியார்களுடைய நிலைப்பாடு. உண்மை இப்படி இருக்க எளியே நானும் ஏதும் அறியாமல் உன்னை வழிபட்டு என்னை ஆட்கொண்டு ஏங்கி நிற்கின்றேனே இறைவா, இது என்ன விந்தை என்று கேட்கின்றார் மணிவாசகர். உண்மையான அந்த அடியவர்களை ஏற்றுக்கொண்டதைப் போல் என்னையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றார். எளிமையும் அடக்கமுமே இறைவனை அடைய எளிய வழி என்பதை இந்த பதிகத்தில் மணிவாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். அந்த வகையில் அடக்கத்திற்கு உதாரணமானவர் மாணிக்கவாசகர் என்று சொல்லலாம். ஈசனால் ஆட்கொள்ளப்பட்டு அவரே குருவாக அமைந்தும் கூட மாணிக்கவாசகர் கொஞ்சமும் ஆணவத்தை கொள்ளவில்லை.
ஞானமடைந்த ஆத்மா எப்படி ஆணவத்தை கொள்ளும்? பல பாடல்களில் தன்னை நாயேன் என்று விழித்துக் கொள்ளுகின்றார் மணிவாசகர். அடியவர்களில் தலைமையாக இருக்கக்கூடிய மணிவாசகர் ஆயினும் அவர் தன்னை பொய்யடியார் என்றே பல இடங்களில் அடையாளப்படுத்தி கொண்டு ஈசனை சரணடைகின்றார். இந்த பாடலின் மூலமாக மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்த வருவது என்னவென்றால், இறைவனை வழிபடும்போது தான் என்ற ஆணவம் இருக்கக்கூடாது. அந்த ஆணவத்தை விட்டொழிந்து இறைவனே கதி என்று சரணாகதி அடைந்தால் இறைவன் நமக்கு முக்தி நலப்பேற்றை வழங்குவான் என்பதை இந்த பாடலின் தாத்பரியமாக சொல்லி நம்மை எல்லோரையும் இறைவனிடம் சரணாகதி அடைய அழைக்கின்றார் மணிவாசகர். மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி பாடலில் சந்திப்போம். வணக்கம்.